மக்களே, ஒரு மனிதர் தன்னோட வாழ்நாளில் பெரும்பாலான பகுதி நூலகத்தில் தான் இருந்திருக்காரு. லைப்ரரி தான் லைஃப் அப்படின்னு வாழ்ந்திருக்காரு. அவர் யார், அவர் என்ன புத்தகம் அப்படி எழுதினார் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஒரு இன்சிடெண்ட்டோட சொல்கிறேன். அவர் லைப்ரரியில் தான் அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாராம். அங்கே படிச்சுக்கிட்டே இருப்பாராம், ப்ரிப்பேர் பண்ணுவாராம், புக்ஸ் எல்லாம் நிறைய ரெஃபர் பண்ணுவாராம், நோட்ஸ் எடுத்துகிட்டே இருப்பாராம். அவங்க மனைவி கூட வந்து சாப்பாடெலாம் சமைச்சிட்டு வந்து லைப்ரரியில் தான் கொடுப்பாங்களாம். வீட்டுக்கு போகிறது ரொம்ப கம்மியான நேரம் தான் வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணுறது. ஆனால் அந்த லைப்ரரியன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணுவாராம், இவர் ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி இல்லை ஏதாவது ஒரு சின்னதாக ரிலாக்ஸ் பண்ணலாம் லைப்ரரி விட்டு வெளியில் வந்தாருன்னா, இந்த லைப்ரரியன் டக்குன்னு அவரோட புத்தகங்களை அவர் ரெஃபர் பண்ண எல்லா திங்ஸையும் எடுத்து வெளியில் தூக்கி எறிஞ்சிட்டு லைப்ரரியை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு ஓடிடுவாராம். ஆமாம், எல்லா நேரமும் இங்கே இருந்தால் நான் எப்போ வீட்டுக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவாராம். ஆனால் இவர் என்ன பண்ணுவாராம், பொறுமையாக அந்த புக்ஸு அந்த பேப்பர் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு ஒரு விஷயம் சொல்லுவாராம், உனக்கும் சேர்த்து தாயா நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எப்போ லைப்ரரி திறக்கிறாங்களோ அப்போ வெயிட் பண்ணி திருப்பி லைப்ரரிக்குள்ளே போய் காலையில் போனால் சாயந்தரம் தான், இப்படி தான் படிச்சுட்டு இருப்பாராம். அப்படி படித்து அவர் எழுதின ஒரு புத்தகம் தான் தாஸ் கேபிட்டல். அவர் யார் அப்படின்றத இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க, கார்ல் மார்க்ஸ். அவரோட புத்தகத்தை படித்து வரலாற்றில் இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க நிறைய ஆட்கள் அவரோட புத்தகத்தை படிக்காத ஆட்களே கிடையாதுன்னு சொல்லலாம். எல்லா பேரும் படிச்சிருப்பாங்க. முதலாளி ஏன் முதலாளியாக இருக்கான், தொழிலாளி ஏன் தொழிலாளியாகவே இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னதே அவர் தான், மார்க்சிசம். மிகப்பெரிய மனிதருங்க. அவர் சொன்ன அந்த விஷயம் பார்த்தீங்களா, லைப்ரரியன்ட்ட உனக்கும் சேர்த்து தான் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா அப்படின்னு. வாழ்நாள் முழுக்க லைப்ரரியில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த தகவல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சஜஷனை காமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.